வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீ பகவத்தோட தியானம் புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். இது தியானம்னா என்ன, அமைதினா என்னன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறதையே மொத்தமா மாத்தி போடக்கூடிய ஒரு பார்வை. வாங்க இதுக்குள்ள போலாம்.
தியானம்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு வர்றது என்ன? மனச அமைதிப்படுத்தணும், உள்ள ஓடிட்டே இருக்கிற எண்ணங்களை நிறுத்தணும், அப்படிதானே? நீங்க எப்போவாச்சும் அப்படி கண்ணை மூடி உக்காந்து உங்க மனசை அமைதிப்படுத்த முயற்சி செஞ்சிருக்கீங்களா? ஆனா பாருங்க, அப்படி முயற்சி செய்ய செய்ய மனசுக்குள்ள போராட்டம் இன்னும் அதிகமாகிற மாதிரி தான் தோணும், இல்லையா?
சரி, இங்கதான் இந்த புத்தகம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஒருவேளை பிரச்சனை நம்மளோட எண்ணங்கள்ல இல்ல, நாம அமைதியை தேடுற வழியிலேயே ஒரு பெரிய தப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நாம தப்பான ஒரு சண்டையை போட்டுட்டு இருக்கோம்.
சரி, முதல்ல நாம எல்லாருமே தேடுற அந்த உள் அமைதி, அந்த மௌனம், அத பத்தி கொஞ்சம் பாப்போம். ஏன் அது நமக்கு கிடைக்காம வெறும் விரக்தியில போய் முடியுது?
நம்மள பல பேர் என்ன நினைக்கிறோம்? தியானம்னா எண்ணங்களை எல்லாம் நிறுத்தணும், நம்ம உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும், மனச சுத்தமா காலி பண்ணிடணும், அப்பதான் அந்த அமைதி கிடைக்கும்னு. ஆனா யோசிச்சு பாருங்க, இது நம்ம மனசோட ஒரு போர்க்களத்துல சண்டை போடுற மாதிரி இல்லையா?
இங்கதான் இந்த புத்தகம் ஒரு புரட்சிகரமான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லுது. பிரச்சனை நாம எண்ணங்கள் இல்ல, அந்த எண்ணங்களை நாம ஒரு பிரச்சனையா பாக்குறோம் பாருங்க, அதுதான் உண்மையான பிரச்சனை.
சரி, நம்ம மனசுக்குள்ளேயே நாம நடத்துற இந்த சண்டை ஏன் நம்மால ஜெயிக்கவே முடியாத ஒரு சண்டைன்னு இப்ப பார்க்கலாம்.
நம்ம எண்ணங்களை அடக்க முயற்சி பண்றது எவ்வளவு முட்டாள்தனமான விஷயம்னு சொல்ல இந்த புத்தகத்துல ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. அது எப்படின்னா, கடல்ல வர்ற அலைகளை ஒரு இஸ்திரி பெட்டியை வச்சு சமப்படுத்த முயற்சி பண்ற மாதிரி தான். இது முடியிற காரியமா? நம்மள சோர்வடைய வைக்கிறது தவிர வேற எதுவும் நடக்காது.
அப்போ விஷயம் இதுதான். நாம நம்ம மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை எதிர்க்க எதிர்க்கத்தான் நாம எதுல இருந்து தப்பிக்க நினைக்கிறோமோ அந்த டென்ஷன் அதிகமாகுது. பாருங்க, எண்ணங்களை அடக்க பார்த்தா அது இன்னும் வலுவா திரும்பி வரும். நம்ம உணர்ச்சிகளை இது சரி இது தப்புன்னு நாமளே ஜட்ஜ் பண்ணா அது கஷ்டத்தை தான் உருவாக்கும்.
இதுதான் நம்மள இந்த புத்தகத்தோட மையமான ஒரு யோசனைக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது எதிர்க்கிறத விட்டுட்டு ஏத்துக்க ஆரம்பிக்கிறது.
இதுதாங்க இந்த முழு விஷயத்தோட முக்கியமான பாயிண்ட். நம்ம கஷ்டத்துக்கு காரணம் வெளியே கேக்குற சத்தமோ இல்ல மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களோட இரைச்சலும் கிடையாது. அந்த இரைச்சலை நாம எதிர்க்கிறோம் பாருங்க, அந்த எதிர்ப்பு தான் அது ஒரு பெரிய துன்பமா மாத்துது.
இந்த விஷயத்த இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க அஞ்சாவது அதிகாரத்துல வர்ற ஒரு சின்ன கதைய பார்க்கலாம். ஒரு அமைச்சர் இருந்தாரு. அவருக்கு ஒரு பிரச்சனை. ராத்திரியில நாய்கள் குரைச்சிட்டே இருக்கிறதால தன்னால தியானமே பண்ண முடியலன்னு ஒரு ஞானி கிட்ட போய் புகார் சொல்றாரு.
அந்த ஞானி என்ன சொன்னா தெரியுமா? ரொம்ப ஆச்சரியமான ஒரு பதில். அவர் நாய்களை விரட்ட சொல்லல. அதுக்கு பதிலா அந்த சத்தத்தோட சண்டை போடாதீங்க, அதை முழுசா ஏத்துக்கோங்க, அந்த நாய் குரைக்கிற சத்தத்தையே உங்க தியானத்தோட ஒரு பகுதியா ஆக்கிடுங்கன்னு சொன்னாரு.
அந்த அமைச்சர் எப்போ அந்த சத்தத்தை எதிர்க்கிறத நிறுத்தினாரோ அப்போ ஒரு மேஜிக் நடந்துச்சு. அது வரைக்கும் தொந்தரவா இருந்த அந்த சத்தம் இப்போ ஒரு பின்னணி இசை மாதிரி மாறிடுச்சு. அவருக்கு அமைதி கிடைச்சது. இதிலிருந்து என்ன தெரியுது? அமைதிங்கிறது வெளியே இருக்கிற சூழ்நிலையை மாத்துறதுல இல்ல, நாம மனநிலையை மாத்துறதுல தான் இருக்கு.
ஓகே, இந்த எதிர்க்காம ஏத்துக்கிற விஷயத்த நம்மளோட டெய்லி லைஃப்ல எப்படி பிராக்டிஸ் பண்றது?
இந்த புத்தகத்துல சும்மா இருத்தல்னு ஒரு அற்புதமான விஷயத்த சொல்றாங்க. சும்மா இருக்கிறதுன்னா சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. இதுக்கு அர்த்தம் தலையிடாம இருக்கிறது. மனசுல வர்ற எண்ணங்களோ உணர்வுகளோ வெளியே கேக்குற சத்தமோ எதுவா இருந்தாலும் சரி, அதோட சண்டை போடாம அதை தடுக்காம அது பாட்டுக்கு வந்துட்டு போக நாம அனுமதிக்கிறது தான் சும்மா இருத்தல்.
இதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் சாட்சி நிலை. சாட்சியா இருக்கிறதுனா என்ன? ஒரு நாடகத்தை பார்க்குற ஆடியன்ஸ் மாதிரி நம்ம மனசுக்குள்ள நடக்கிற நாடகத்தை எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, இது பிடிச்சிருக்கு இது பிடிக்கலன்னு எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாம சும்மா கவனிக்கிறது.
அப்போ சாட்சியா இருக்கிறதுனா என்ன? ரொம்ப சிம்பிள். உங்க எண்ணங்களை இது நல்லது இது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்லாம பாக்குறது. உங்களுக்கு கோபம் வந்தா நான் கோபமா இருக்கேன்னு நினைக்காம, ஓ இப்ப கோபங்கிற ஒரு உணர்ச்சி எனக்குள்ள வருதுன்னு கவனிக்கிறது. ஒரு கண்ணாடி மாதிரி. அது முன்னாடி என்ன வருதோ அது அப்படியே காட்டும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது.
இந்த மாதிரி எதிர்க்காம சும்மா கவனிக்கிற கலையில நாம பழக பழக நம்மளோட வாழ்க்கை அனுபவமே மொத்தமா மாற ஆரம்பிக்கும். வாங்க, இது நம்மள அடுத்ததா எங்க கூட்டிட்டு போகுதுன்னு பாப்போம்.
இந்த புத்தகத்துல வாழ்க்கைய ஒரு அழகான விஷயத்தோட ஒப்பிடுறாங்க. வாழ்வு என்னும் ஆறு. ஆமாம், நம்ம வாழ்க்கைங்கிறது எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பெரிய நதி மாதிரி.
யோசிச்சு பாருங்க, அந்த நதியில நாம நீரோட்டத்துக்கு எதிரா நீந்த முயற்சி பண்ணா சீக்கிரமே சோர்ந்து போயிடுவோம். இல்ல கரையில ஒரு மரக்கிளைய கெத்தியா புடிச்சுக்கிட்டா நம்ம பயணம் அங்கேயே நின்னுடும். ஆனா எப்ப நம்ம அந்த பிடிய விட்டுட்டு நதியோட போக்கோட நம்மையும் சேர்த்து ஒப்படைக்கிறோமோ அப்போ வாழ்க்கை நம்மள எந்த சிரமமும் இல்லாம அழகா முன்னாடி கூட்டிட்டு போகும்.
இது நம்மள இந்த புத்தகத்துல சொல்ற கடைசி நிலைக்கு கொண்டு வருது. அதுதான் சரணாகதி. அந்த சரணாடைதல்ல கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய சுதந்திரம். இங்க சரணாகதினா தோத்து போறதுன்னு அர்த்தம் கிடையாது. இது பலவீனமும் இல்ல, இது ஒரு பெரிய ஞானம். அதாவது இந்த வாழ்வுங்கிற நதிக்கு எங்க போகணும்னு தெரியுங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையோட அந்த ஓட்டத்துக்கிட்ட நம்மள முழுசா ஒப்படைக்கிறது தான் சரணாகதி. இந்த நிலையில தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது நாம விடும்போது ஒரு உண்மையான சுதந்திரம் பிறக்குது. இந்த வரிகள்ல சொல்ற மாதிரி நாம செய்யற பாவமோ புண்ணியமோ எதுவுமே நம்மளோட செயல் இல்ல, அது ஒரு தெய்வீக நாடகம். நாம நம்மளோட சுமைந்து நினைச்சு தூக்கிட்டு தெரிஞ்ச பாரம் உண்மையில நம்மளோடதே இல்ல. இந்த உணர்வு வரும்போதுதான் ஒரு மிகப்பெரிய அமைதி கிடைக்குது.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில உங்க மனசுல நீங்க எது எது கூட எல்லாம் போராடிட்டு இருக்கீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க அந்த எதிர்ப்பை, அந்த போராட்டத்தை நிறுத்திட்டா எது உங்க வாழ்க்கையில சுதந்திரமா பாய ஆரம்பிக்கும்?